வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில அமித்ஷா அவர்களை சந்தித்து முடித்து திரும்பும் போது முகத்தை மூடிட்டு அவர் கார்ல பயணம் செஞ்சிருக்காரு. அப்ப அமித்ஷா கிட்ட நல்லா வாங்கி கட்டியிருக்காரு. அதனாலதான் பத்திரிகையாளர்களை ஃபேஸ் பண்ண முடியாம முகத்தை மூடிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டாங்க. இதற்கு அதிமுக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. கர்ச்சீஃபை எடுத்து முகத்தை வந்து தொடச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த வீடியோவை எடுத்துட்டு அதை ஸ்லோவா எடிட் பண்ணி முகத்தை மூடிக்கிட்டே இபிஎஸ் பயணம் செஞ்ச மாதிரி தமிழக மீடியாக்கள் வந்து ஃபேக்கா பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. திமுகவுடைய ஆதரவு சேனல்ஸ் தானே தமிழகத்தில் அதிகம், எல்லாம் திமுகவுடைய கைக்கூலிகள் அப்படின்னு அதிமுக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ இதை யார் தெரியுமா ஆரம்பிச்சு வச்சது? நிரஞ்சன் குமார் அப்படின்னு முன்னாடி புதிய தலைமுறையில வேலை பார்த்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா தனியாக யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிட்டாரு. ப்ரோ டிஎம்கே ஜேர்னலிஸ்ட் தான் அவர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இப்போ அதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த நிரஞ்சன் குமாருக்கு லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அலெக்சாண்டர் பாபு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், பாட்டெல்லாம் பாடி காமெடி பண்ணுவாப்ல. சமீபத்தில் காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு கன்றாவதியை பண்ணி வச்சிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களை அவதூறுபடுத்துற மாதிரி காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சில விஷயங்கள் பேசியிருக்காரு. மித்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்து அடிக்கடி கத்துவார்ல, இப்படி மித்ரோன் அப்படின்னு கத்தி கத்தியே எல்லாத்தையும் வித்துருவோம், அடுத்து ஊரெல்லாம் சுத்துறோம், யாராவது எதிர்கட்சிகள் நம்மளை கேள்வி கேட்டா அவங்களுடைய ஈடியை அனுப்பி அவங்களுடைய வாயெல்லாம் பொத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்சாண்டர் பாபு பேசியிருக்காரு. மித்ரோன், வித்துறோம், சுத்துறோம், பொத்துறோம், இது மாதிரி ரைமிங் வேர்டெல்லாம் எழுதி வச்சு அதுக்கு தக்கவாறு பேசியிருக்காருங்க. இந்த வந்து உங்களை குத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாஜகவினர் களமிறங்கி அலெக்சாண்டர் பாபுவை மொத்து மொத்துன்னு மொத்துறோம் அப்படின்னு மொத்திக்கு இருக்காங்க. காமெடி அப்படின்னா அதுல ஒரு லிமிட் இருக்கணும். நம்ம பண்ற காமெடி அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது. காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு நாட்டுடைய தலைவரை இழிவுபடுத்துறது கேவலமான பிஹேவியர். அதுதான் அலெக்சாண்டர் பாபு பண்ணியிருக்காரு. அதுவும் மோடி வேர்ல்டு லீடர். இந்த எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா மோடி ஊர் ஊரா சுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு 2019 காலகட்டத்தில் பிரச்சாரம் பண்ணாங்க. வெளிநாடு வெளிநாடா சுத்துறாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அதெல்லாம் பொதுமக்கள் காதுல கூட வாங்கிக்கல. வெளிநாடு வெளிநாடா மோடி அப்பெல்லாம் சுத்துனதுனால தான் இன்னைக்கு இந்தியா இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு நாடா இருக்கு. நேற்று மோடி பர்த்டேக்கு எவ்வளவு உலக நாட்டு தலைவர்கள் விஷ் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? ஏன்னா மோடி இந்தியாவுடைய லீடர் மட்டும் கிடையாது, இப்போ மோடி வேர்ல்டு லீடர். இந்தியா உலக அரசியல்ல மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாடு. அமெரிக்க அதிபரையே லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்காரு மோடி. இவர் பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ரைமிங் வேர்டெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு பேசுறது, ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிற பேர்ல பேசுறது. இதெல்லாம் பார்த்தா காமெடி மாதிரியா இருக்கு, கழுவி ஊத்தணும் போல இருக்கு இப்படி காமெடி பண்றவங்கள அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பலர் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் வெளியிட்ட ரிப்போர்ட் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்னன்னா, சட்டசபையில் 2021 திமுக ஆட்சி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் டோட்டலா இது வரைக்கும் 8634 அறிவிப்புகளை திமுக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. 8634 அறிவிப்புகள். அதுல 4516 அறிவிப்புகள்ல அரசாணை வெளியிடப்பட்டு அமல்படுத்தப்பட்டுருச்சு. 3455 அறிவிப்புகள் தொடர்பாக வேலைகள் நடந்துக்கு இருக்கு. இப்போ 256 அறிவிப்புகள் வந்து சாத்தியமில்லை, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு சாத்தியமில்லை அப்படின்னு அதை கைவிட தமிழக அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இதற்கு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தினமலருடைய ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கத்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இன்னொரு பக்கத்து அரசாங்கம் சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுட்டு அதுல 256 அறிவிப்புகளை கைவிட முடிவெடுத்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கல்யாண் ராமன், மாரிதாஸ், கிஷோர் கேசாமி இந்த 3 பேரை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை போட்டு பொளந்து எடுத்திருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிலம் வாங்கிய விவகாரம் இருக்குல்ல, மக்கள் வரி பணத்தை நான் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கேனா, ஏதாவது கவர்மெண்ட் கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது சேலரி வருதா? இல்ல. அப்படி இருந்தும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்துல நான் நிலம் வாங்கியிருக்கேன். அந்த நிலம் வாங்கியது தொடர்பாக நான் வந்து விளக்கமும் கொடுத்துட்டேன். இந்த விளக்கத்தை யாருக்காக கொடுத்துருக்கேன்? என்னை நம்பி இருக்கக்கூடிய, என்னோட நம்பி என்னோட பயணம் செய்யக்கூடிய மக்களுக்காக நான் இதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும், என்னைய பத்தி நான் டிரான்ஸ்பரண்டா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை வெளியிட்டேன். அதனால பேசுறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைக்கும் பார்த்தீங்களா, சூரியன் அதுக்கு ரியாக்ட் பண்ணாது, அது மாதிரி தான் இவங்களெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன தெரியுமா, அண்ணாமலை தப்பிக்க முடியாது அப்படின்னு கல்யாண்ராமன் நிறைய யூடியூப் சேனல்ல போயிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. பேட்டி கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல வாங்கின கேமராவை திருப்பி கொடுங்க அப்படின்னு ஜான் ரவி அங்கிருந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. கல்யாண்ராமனை அட்டாக் பண்ணி பேட்டி கொடுக்கறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல என்கிட்ட வாங்கின கேமராவை குடியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜான் ரவி. இன்னொரு பக்கத்து ராஜகோபாலன் இருக்காருல்ல, அண்ணாமலைக்கு டெல்லி மேலிடத்திலிருந்து மதிப்பு குறைஞ்சிருச்சு, டெல்லி மேலிடம் அண்ணாமலை மீது வைத்திருந்த மதிப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. ராஜகோபாலன் இப்படி சொல்றாரு. ஆனா BL Santhosh இருக்கார்ல, அவர் பாஜகவுடைய மூத்த தலைவர் தான், டெல்லி அளவுல பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர் தான். அவரு நேரா அண்ணாமலையுடைய வீட்டுக்கு போய் அவரை கைப்பிடிச்சு மீட்டிங் கூட்டு வராரு. பாஜகவுடைய மீட்டிங் நடந்துச்சுல, அண்ணாமலை அவர்கள் காலையில கலந்துக்கல. அந்த நேரத்தில் BL Santhosh வீட்டுக்கே போய் அண்ணாமலையை கூட்டிட்டு வந்ததாக செய்திகளை பார்க்க முடியுது. அப்ப அண்ணாமலை எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்காருன்னு பாருங்க, எந்த அளவுக்கு அண்ணாமலையை மேலிட தலைவர்கள் ரெஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஆனா ராஜகோபாலன் உட்காந்துக்கிட்டு அங்கே அப்படி நடந்துச்சு, இங்கே இப்படி நடந்துச்சு, அண்ணாமலையை திட்டுறாங்க டெல்லி மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா அடிச்சு விட்டு இருக்காரு அப்படின்னு ராஜகோபாலனை கழுவி ஊத்துறாங்க சோசியல் மீடியால. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.